நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான அக்ரி லேண்டு, ஃபார்ம் லேண்டு, கிணறு, free eb சர்வீஸோடு இருக்குது. ஆமாம் நண்பர்களே, இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி கல்லுப்பட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, free service இருக்குது. அதுபோக வந்து ஒரு ஆள் தங்குற மாதிரி ஒரு செட்டு, மோட்ரு ரூமு, ஒரு பாத்ரூம் இந்த வசதியோடு இந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வந்து தேக்கு மரங்கள் வந்து இந்த தோட்டத்தில் இருக்குது. அதுபோக ரெண்டு கொய்யா மரம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தென்னை மரம், ஒரு பத்து தென்னை கன்றுகளை வந்து சுற்றி வந்து வச்சுருக்காங்க. ஒரு நல்ல அருமையான தோப்பு, சுத்தமான வந்து ஒரு கரிசல் மண் பூமி நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரும் ஃபுல்லாகவே வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து தோட்டங்கள் வந்து அவைலபிளாக வந்து ஆட்கள் குடியிருந்து ஆடு மாடு வளர்த்துட்டு வராங்க. இந்த thottam வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வந்து ஒரு நீர்பிடிப்பு உள்ள பகுதியாக இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து பசுமையாக இருக்குது. ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான thottam. டி கல்லுப்பட்டிக்கு மிக பக்கத்தில் அருமையில் அருகாமையில் இந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு மூணு கிலோமீட்டர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம். ஒரே பார்ட்டி தான் ஓனரு. இது மொத்தம் ஒரு ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட் இருக்குது. அது வந்து ஓனரை நேராக பார்த்து விலை பேசி இந்த தோட்டத்தை வந்து முடிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பரான பாதை, தோட்டத்துக்கு வந்து ப்ராப்பரான பாதை வசதியோடு இருக்குது. ஒரு அறுபது அடி மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு இந்த பிளான் பாதை, ஸ்கெட்சு பாதை. இது வந்து தோட்டத்துக்கு ப்ராப்பராக இருக்குது. இந்த பக்கத்தில் வந்து மாடு வளர்த்துட்டு வராங்க. இந்த தோட்டத்தை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க நண்பர்களே. ஒரு அருமையான thottam. இது வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த thottam வந்து ரெண்டு ஏக்கர் இருக்கிறதுனால கூடிய விரைவில் சீக்கிரமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.